தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, T N P S C group four, V A O போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான தமிழ் பாடக்குறிப்புகள். தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்று. நாம் இந்த இயல் ஒன்றில் பார்க்க இருக்கும் பாடப்பகுதிகள் isaiamuthi, pazhamozhi naanuru, மகள் இந்திராவிற்கு நேரு எழுதிய கடிதம். isaiamuthi, இந்த isaiamuthi எழுதியவர் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் புகழப்படும் barathithasan. இவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதி கவிதை மீது கொண்ட காதலால் தம் பெயரை barathithasan என மாற்றிக்கொண்டார். இவருடைய காலம் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. இவருடைய நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்காகும். நம் அடுத்து பார்க்க இருக்கும் பாடப்பகுதி pazhamozhi naanuru. இந்நூலின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். மூன்றுரை என்பது ஊர் பெயர். அரையன் என்னும் சொல் அரசனை குறிக்கும். இவர் மூன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம். இதன் இந்நூலின் நூற்குறிப்பு. இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டது. இந்நூலின் ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல் என்பதாகும். இதற்கு கற்று இதற்கு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்பது பொருளாகும். நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடல் ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் என்பதாகும். அதாவது கற்க வேண்டிய நூல்கள் நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடு இல்லை. அந்நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவு வழிநடை உணவை அவர் எடுத்துச் செல்ல வேண்டியதில்லை. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்துச் செல்ல வேண்டியதில்லை. இதில் உள்ள சொற்பொருள்கள் ஆற்றவும் என்றால் நிறைவாக என்பது பொருள். நாற்றிசை என்பது நான்கு திசைகளை குறிக்கும். தமவேயாம் என்றால் தம்முடைய நாடுகளே. ஆற்றுணா என்பது ஆறு கூட்டல் உணா. ஆறு என்பது இங்கு வழி என்ற பொருளையும் உணா என்பது உணவையும் குறிக்கும். அதாவது வழிநடை உணவு என்பது பொருள். இதனை கட்டுச்சோறு என இக்காலத்தில் கூறுவர். எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் நம்மளுக்கு கருத்து. நாம் அடுத்து பார்க்க இருக்கும் பாடப்பகுதி மகள் இந்திராவிற்கு நேரு எழுதிய கடிதம். நமது இந்திய நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்கள் ஒருவர் ஜவஹர்லால் நேரு. இவர் நம் விடுதலை பெற்ற பின் முதல் பிரதம மந்திரியாக பொறுப்பேற்றார். அவருடைய அன்பு மகள் தான் இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கடிதம் எழுதினார்.
நேரு வெளிநாட்டிற்கு சென்ற பொழுதும் இந்தியாவில் இருந்த பொழுதும் மகளுக்கு கடிதங்கள் எழுதினார். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுது கூட அவர் கடிதம் எழுதுவதை நிறுத்தவே இல்லை. தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில் இந்திரா காந்தி சேர்ந்த போது அவர் எழுதிய கடிதம் தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கடிதம் அல்மோரா மாவட்ட சிறைச்சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் நாள் எழுதப்பட்டது. இக்கடிதத்தில் நேரு அவர்கள் தான் படித்தது இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலும் புத்தகம் வாசிப்பதை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது என்றும் கூறுகிறார். மேலும் ஷேக்ஸ்பியர், மில்டன் முதலியோர் எவ்வளவு அற்புதமான ஆங்கில படைப்பாளிகள் என்று கூறுகிறார். டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் என்ற நாவல் உலகின் மிகச் சிறந்த நூல்களில் ஒன்று. பெர்னாட்ஷாவின் நூல்கள் வாசிக்க தகுந்தவை என்று கூறுகிறார். பெர்ட்ராண்ட் ரசல் நேருவுக்கு மிகவும் பிடித்தமான சிந்தனையாளரும் கல்வியாளரும் ஆவார். புத்தக படிப்பு என்பது ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ள பயன்படும் என்று நேரு கூறுகிறார். கேம்பிரிட்ஜ் என்பது இங்கிலாந்தில் உள்ள ஒரு பல்கலைக்கழகமாகும். ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர் ஆவார். மில்டன் ஆங்கில கவிஞர் ஆவார். பிளாட்டோ என்பவர் கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்னாட் ஷா ஆங்கில நாடக ஆசிரியர். பெர்ட்ரண்ட் ரசல் சிந்தனையாளர், கல்வியாளர். அல்மோரா சிறை உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளது. கிருபாலினி விஸ்வபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும், இது போன்ற வீடியோக்களை பெறுவதற்காக சப்ஸ்கிரைப் செய்யவும்.